என் இனிய தமிழக நெஞ்சங்களுக்கும் தமிழ் வாலிபர்களுக்கும் இதற்கு முன்னாடி நான் வாசித்த கவிதைகளின் முழு தொகுப்பாய் இந்த கவிதை அமைந்து இருக்கிறது. இந்த கவிதையின் தலைப்பு தமிழகத்தை எப்படி காக்கப் போகிறாய். இதை தமிழ் இனமே என்று கூட சொல்லலாம், தமிழ் வாலிபனே என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆக தமிழகத்தை எப்படி காக்கப் போகிறாய் தலைப்பு, தமிழகத்தை எப்படி காக்கப் போகிறாய். நாட்டை பற்றிய சிந்தனை இளைஞர்களிடம் இல்லாதது ஒரு வித வேதனை. நாட்டை பற்றிய சிந்தனை இளைஞர்களிடம் இல்லாதது வேதனை. இதை நினைத்தாலே எத்தனை வசனம், ஆனால் இளைஞர்கள் பேசுகிறார்கள் வியாக்கியானம். இதை நினைத்தாலே எத்தனை வெசனம், ஆனால் இளைஞர்கள் பேசுகிறார்கள் வியாக்கியானம். தமிழகத்தை சூழும் பேராபத்து, தமிழனே என்னடா உன் கருத்து? தமிழகத்தை சூழும் பேராபத்து, தமிழனே என்னடா உனது கருத்து? தமிழனே சீறி எழுந்து உடனே அதை தடுத்து நிறுத்து. தமிழனே சீறி எழுந்து சூழும் சூழ்ச்சிகளை தடுத்து நிறுத்து. தாமதம் வேண்டாம் இனியும், தாமதித்தால் விரைவில் தமிழகம் அழியும். தமிழ் இனமே விழிக்க, விழித்து செயல்பட, உரிமைகளுக்காக போராட தாமதம் வேண்டாம் இனியும். தாமதித்தால் விரைவில் தமிழகம் அழியும். தமிழனே அறிவை தீட்ட மாட்டாயா? தமிழகம் அழிவை பார்க்க போறாயா? தமிழ் இனமே உனது அறிவை தீட்ட மாட்டாயா?
தமிழகம் அழிவை பார்க்க போறாயா? போய்விட்டதா வீரம்? அழிந்து விட்டதா தீரம்? தமிழ் இனமே, உன்னை விட்டு போய்விட்டதா வீரம்? தமிழனே, அழிந்து விட்டதா உனது தீரம்? என்னடா உன் மௌனம்? விரைவில் ஆகப் போகிறாய் தகனம். என்னடா உன் மௌனம்? விரைவில் ஆகப் போகிறாய் தகனம். மதுவை தொட்டாய், அன்று முதல் வேலை வாய்ப்பினை விட்டாய். இளைஞ சமுதாயமே, இளைஞனே, மதுவை தொட்டாய், அன்று முதல் வேலை வாய்ப்பினை விட்டாய். தேகத்தையும் மதுவால் கெடுத்து கொண்டாய். இனி தமிழகத்தை எப்படி காக்கப் போகிறாய்? தேகத்தையும் போதையால் மதுவால் கெடுத்து கொண்டாய். இனி தமிழகத்தை எப்படி காக்கப் போகிறாய் என்ற கேள்வியோடு இந்த வார என்னுடைய கவிதையின் கருத்துரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.